தமிழக வெற்றி கழகம் யாருடன் கூட்டணி? மதுரை மாநாட்டிலே அறிவிப்பை கொடுக்கும் தலைவர் விஜய். நண்பர்களை, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் வருகின்ற 21ஆம் தேதி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 தினங்கள் மட்டும்தான் இருக்கிறது. 20ஆம் தேதி முடிந்து 21ஆம் தேதி மதுரையிலே இரண்டாவது மாநில மாநாடு என்பது மிக பிரம்மாண்டமான முறையிலே நடத்தப்பட இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு காவல்துறையின் மூலமாக, அதாவது காவல்துறை கிடையாது, காவல்துறைக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கூடிய திமுகவின் மூலமாக பல இடைஞ்சல்கள், இடையூறுகள் கொடுக்கப்பட்டாலும் அதையும் தாண்டித்தான் இரண்டாவது மாநில மாநாடு என்பது மிக பிரம்மாண்டமான முறையிலே மதுரையிலே நடத்தப்பட இருக்கு. அந்த மதுரை மாநாட்டிலே யார் யார் கலந்து கொள்ள போகிறார் அப்படின்னா, நமது தலைவர் விஜய் அவர்களை தவிர மற்ற எந்த ஒரு பிரபலமும் அந்த மேடையிலே கலந்து கொள்ள போவது கிடையாது அப்படிங்கிற தகவலை தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டு, அடுத்த கட்டமாக நமது தமிழக வெற்றி கழகம் யாருடன் கூட்டணி என்பது வைக்கப் போகிறது, 2026 தேர்தல் யாருடன் கூட்டணி என்பது வைக்கப் போகிறது அப்படிங்கிற அறிவிப்பை பார்த்தீங்க, இந்த இரண்டாவது மாநில மாநாட்டிலே நமது தலைவர் விஜய் அவர்கள் கொடுக்க இருக்கிறார். அதே போல தமிழக வெற்றி கழகத்துடன் எந்தெந்த கட்சிகள் பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருக்கிறது, யார் யாருடன் கூட்டணி என்பது இணக்கமான ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது அப்படிங்கிற அனைத்து விதமான தகவலையுமே இந்த இரண்டாவது மாநில மாநாட்டிலே நமது தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் அறிவிக்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2026 தேர்தலை பொறுத்த வரைக்குமே நமது தலைவர் விஜய் அவர்கள் இந்த மாநாட்டை முடித்த கையோடு 234 தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். ஆல்ரெடி 20% வாக்குகள் என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்புகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி 234 தொகுதிகளிலும் சுற்றுப்பயணம் என்பது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் இன்னும் 10% வாக்குகள் என்பது அதிகரிக்கக்கூடிய, அப்போ 30% வாக்குகள் என்பது ஒரு கட்சிக்கு விழக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டால் 60-லிருந்து 100 தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்றுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.